இந்த ஒரு சம்பவத்தில் உயிரிழந்த எல்லாருமே பச்சை குழந்தைகளாக இருந்திருக்காங்க. ஆனால் இந்த ஒரு ஊரில் மொத்தமாக ஒரு நூறு பேர் கூட இருந்தாங்களா அப்படிங்கிறதே சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குது. இந்தியாவில் ஒரு சின்ன கிராமத்தில் நடந்த ஒரு கொடூரமான ஸ்டோரி தான் இன்றைக்கான கதையாக இருக்க போகுது. அதுக்கெல்லாம் முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம பல கடல்கள் கடந்து ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற சைக்கோ கில்லரை பற்றி பார்த்துருப்போம். ஆனால் நம்ம நாட்டுக்கு பக்கத்து நாடான இந்தியாவில் பீகாரில் ஒரு குட்டி வில்லேஜில் நடந்த ஒரு ஸ்டோரியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியே world's first youngest psycho killer அப்படின்னு நம்ம ஒரு நபரை பார்த்துருப்போம். அவங்களுமே கூட பல நாடுகள் கடந்து தான் நம்ம பார்த்துட்டு வந்திருப்போம். ஆனால் இந்த கதையில் இந்தியாவில் பீகாரில் வேர்ல்ட்ஸ் யங்கஸ்ட் ஒரு சைக்கோ கில்லரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இவர் பண்ண கொலைகள் எல்லாமே கொலை நடுங்க வச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவர் பண்ணியிருந்த அந்த கொலை சம்பவம் எல்லாத்துலேயுமே அந்த பச்சை குழந்தைங்களை எப்படி கொன்னாரு அப்படிங்கிறத கேட்கும் போதே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் நடுங்கிருச்சு. உங்களுக்குமே கூட அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நானுமே கூட எதிர்பார்க்குறேன். ஸோ மனசை திடப்படுத்திக்கிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குட்டி வில்லேஜில் சாப்பிடவே வழி இல்லாத மக்கள் இருக்கும்போது ஒரு சின்ன பையனுக்கு இந்த மாதிரியான சிந்தனைகள் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு பல பேருக்கு பல கேள்விகள் இருக்கலாம். ஆனால் இந்த வாட்டி பேரண்ட்ஸ்னாலேயோ குடும்பத்தினாலேயோ சொசைட்டினாலேயோ கிடையாது, தன்னோட மனசுனாலேயே இந்த மாதிரியான ஒரு பித்தனா மாறிய ஒரு சின்ன பையனை பற்றி பேச போகிறோம். ஆனால் சின்ன சின்ன குழந்தைங்கள் எல்லாம் அவனோட அந்த ஒரு நோயினால் கொலை பண்ண ஒரு சின்ன பையனை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ கூர்ந்து கவனிங்க. ஸோ இந்த சம்பவம் நடந்தது எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பல வருஷங்கள் முன்னாடி, பல காலகட்டங்கள் முன்னாடி கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழுல இந்தியாவில் பீகாரில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ நம்ம எங்கே போனாலுமே, எந்த ஊருக்கு போனாலுமே, சின்ன வில்லேஜாக இருந்தாலுமே அந்த ஒரு குட்டி வில்லேஜ்லேயுமே கூட கண்டிப்பாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையுமே கண்டிப்பாக ஒரு கஸ்டமர் சர்வீஸ் இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சுற்றி எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கால் வரும், நீங்கள் வந்து இந்த ஒரு சம்பவம் என்ன ஆச்சு அப்படின்றத பாருங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதே மாதிரி ஒரு நாள் அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் வருது. அந்த கால் எடுத்து ஒரு கான்ஸ்டபிள் பேச ஆரம்பிக்கிறாரு. கேட்கும் போதே அவரோட கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. அது மட்டும் கிடையாது, அவர் இந்த ஒரு விஷயத்தை போயிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இன்ஸ்பெக்டர் இந்த ஒரு விஷயத்தை கேட்டுட்டு டக்குன்னு எந்திரிச்சு இப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஒரு சம்பவம் நடந்த இடத்துக்கு இவங்க எல்லாரும் போக தயாராகிறாங்க. ஸோ ஜீப்பை எடுத்து கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த ஒரு வில்லேஜுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த வில்லேஜுக்குள்ளே போகும்போது அங்கே இருக்கிற மக்களை பார்க்கும்போதே ரொம்பவுமே பாவமாக இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி சாப்பிடக்கூட வழி இல்லாத மக்களாக தான் இந்த ஒரு மக்கள் இருந்திருக்காங்க. அவங்களோட முகம் எல்லாமே ரொம்ப வறண்டு போயிட்டு பசியிலையும் பட்னிலையும் கிடந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ அந்த ஒரு வில்லேஜ்குள்ளே போன போலீஸ் இங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த வில்லேஜில் உள்ள மக்களே தான் போலீஸுக்கு கால் பண்ணி, நாங்கள் ஒரு கொடூரமான சைக்கோ கில்லரை பிடிச்சி வச்சுருக்கோம், வந்து இவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை கேட்டுட்டு தான் இந்த ஒரு போலீஸ் இந்த ஒரு ஊருக்கு வந்திருக்காங்க. ஸோ ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு சைக்கோ கில்லரை போலீஸ் பார்க்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களுக்குமே கூட ஒரு நிமிஷம் ஷாக்காக தான் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாருமே ஒரு சைக்கோ கில்லரை பிடிச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு கூப்பிட்டது ஒரு சின்ன ஏழு வயசு பையனை. அதனால எல்லாருமே ஷாக்ல இருந்தாலும் போலீஸுக்கு இது தனி ஒரு ஷாக்காக இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சைக்கோ கில்லர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கொஞ்சம் பலசாலியாக தான் இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெரியவராக இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு சின்ன பையனை பார்த்ததும் அந்த ஒரு வில்லேஜில் உள்ள போலீஸுக்கு டக்குன்னு ஷாக் ஆயிடுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா இந்த ஒரு சின்ன பையனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஆனா போலீஸுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த பையனோட மூஞ்ச பார்க்கும்போதே சாப்பிடக்கூட வழி இல்லாம ஃப்ரெண்ட்ஸும் இல்லாம ஒரு மாதிரி பிரச்சனைக்குரிய மாதிரியான ஒரு சின்ன பையனாக தான் இருந்திருக்கான். அப்படி இருக்கும்போது போலீஸுக்குமே கூட இவன் இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணியிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகத்தோட தான் இந்த பையன்கிட்டயே என்ன நடந்தது அப்படின்னு கேட்கறதுக்காக அழைச்சிக்கிட்டு கூட்டிட்டு போறாங்க. ஸோ இப்போ போலீஸ் அந்த ஒரு சின்ன பையன் எல்லாரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இடத்துல உட்கார வச்சு அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் கேட்க ஆரம்பிக்கிறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது அந்த ஒரு சின்ன பையன் கேட்ட ஒரு விஷயம்தான், பசிக்குது, ஒரு டீயும் பிஸ்கெட்டும் வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு தான் அந்த ஒரு சின்ன பையன் ஃபஸ்ட்டு கேட்டிருக்கான். அதுக்கப்புறமா அந்த போலீஸுக்கு ஒரு மாதிரி பாவமாக ஃபேஸை பார்த்துக்கிட்டே அவனுக்கு வேண்டியதை கொண்டு வாங்க அப்படின்னு கொண்டு வர வச்சிருக்காரு. கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இவனுமே கூட அந்த ஒரு டீயில பிஸ்கட்டை முக்கி சாப்பிட ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது போலீஸ் கேட்குறாரு, அங்கே என்ன நடந்தது, நீ என்ன பண்ண அப்படின்னு அந்த ஒரு போலீஸ் அந்த ஒரு சின்ன பையன் கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ அந்த ஒரு சின்ன பையன் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன பையன் இந்த மாதிரியான ஒரு செயலை செய்யறதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு பல பேர் மத்தியில் ஒரு கேள்வி இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்த கதைகள்ல மாதிரியே பேரண்ட்ஸ் கொடுமை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகமே கூட இருக்கலாம். ஆனா இது எதுவுமே இருக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுகள்ல பிறக்கிற இந்த ஒரு பையன் சாப்பிடக்கூட வழி இல்லாத ஒரு குடும்பத்துல அப்பப்போ எப்பயாச்சும் தான் சாப்பிடவே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குடும்பத்துல தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, விளையாடலாம் அப்படின்னு வெளியே போனா இந்த ஒரு பையனுக்கு ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது. அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பையன் தனியாகவே விளையாடிக்குவானா. அதுவும் இல்லாமல் டாய்ஸ்லாம் வாங்குறதுக்கு காசு வழியே இல்லை அப்படிங்கிறதுனால எங்கெங்கேயோ இருக்கிற உடஞ்சி போன டாய்ஸை வச்சு விளையாடிக்கிட்டு இருப்பானா. அப்படி இல்லைன்னா வெளியே மரமட்டைங்களோட விளையாடிக்கிட்டு இருப்பானா. மோஸ்ட்லி மரங்கள் மேலே ஏறுறது இவனுக்கு ரொம்பவுமே பிடிக்குமா. அது மட்டும் இல்லாமல் இவன் ஒரு இன்ட்ரவர்ட்டாக தான் வாழ்ந்துட்டு வந்திருக்கான். அதாவது என்னன்னா சுற்றி இருக்கிற மக்கள்கிட்ட பெருசாக பேசிக்கவே மாட்டானா. ஏன்னா இவனுக்கு சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸே இல்லாதனால. அதனால அந்த ஒரு பசியும் பட்னியும் நிறைஞ்ச குடும்பத்தில் சாதாரணமாக வளர்ந்துக்கிட்டு வந்த இந்த ஒரு பையன் வீட்லேயும் பெருசாக கொடுமைலாம் பண்ணிக்கல. சாப்பிட வழி இல்லைனாலும் அப்பப்போ ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிட்டு முடிஞ்ச வரை விளையாடிக்கிட்டு அவங்களோட பையன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ இந்த ஒரு கதை முடிஞ்சது இல்லையா, என்ன நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அந்த பையன் என்ன சொன்னான் அப்படிங்கிறத ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கே, தெரிஞ்சுக்கலாமா? கூர்ந்து கவனிங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்போ அந்த ஒரு பையன் என்ன நடந்தது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா போலீஸ் அவங்களோட ரிப்போர்ட்டை எழுத ஆரம்பிக்கிறாங்க. பையன் சொன்னதை அப்படியே எழுதிடல, அவங்களோட ரிப்போர்ட்டை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இப்படிதான் ஒரு நாள் இவனோட அத்தை, இந்த ஒரு வில்லேஜ்ல இருந்து கொஞ்சம் தூரம் கடந்திருக்கிற இவனோட அத்தை அவங்களோட எட்டு மாத குழந்தைய இவங்களோட வீட்டுக்கு கொண்டுக்கிட்டு வர்றாங்க. ஸோ கொண்டு வந்து அவங்களோட அம்மா கிட்ட சொன்ன ஒரு விஷயம்தான், நான் இந்த ஊர்ல இருந்து வெளியே போயிட்டு ஏதாச்சும் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணியிருக்கேன். சிட்டிக்கு போயிட்டு ஏதாச்சும் வேலை பார்த்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்போ தான் என்னோட குழந்தைய படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடையே வேலைக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு என்னோட குழந்தைய இங்கே வச்சுட்டு போகிறதுக்கு எங்களோட வீட்டில் யாருமே இல்லை. ஸோ நான் உங்களோட வீட்டில் வச்சுட்டு போகிறேன், கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா எங்களோட குழந்தைய அப்படின்னு இந்த ஒரு அத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட அம்மா சொன்னது தான், என்னம்மா பேசுகிற, எங்களோட வீட்டில் எங்களுக்கே சாப்பாட்டுக்கு வழியில், இன்னொரு நபர் வந்தால் நாங்கள் எப்படி சாப்பாடு போடுறது அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த அத்தை சொன்ன ஒரு விஷயந்தான், நான் இதெல்லாம் பண்ணுறதே என்னோட குழந்தைக்காக தான். அப்படி இருக்கும்போது நான் என்னோட சம்பளத்தில் ஒரு பங்கை உங்களுக்காக கொடுத்துட்றேன், நீங்கள் உங்களோட குடும்பத்துக்காகவும் என்னோட குழந்தைக்காகவும் முடிஞ்ச வரை செலவழித்து அவனை பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அத்தை கண்ணீரோட அந்த ஒரு குழந்தைய அவங்களோட வீட்டில் உள்ள ஒரு சின்ன பெட்டில் வச்சுட்டு கிளம்பியிருக்காங்க. ஸோ கிளம்புனதுக்கு அப்புறமா ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் அப்படின்னு நாட்கள் கடந்து போய்கிட்டே இருக்கு. நாட்கள் கடந்து போனதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த ஒரு பையனோட அம்மா இந்த ஒரு குழந்தைய அந்த ஒரு பையன் கூடவே வீட்டில் விட்டுட்டு வெளியே போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வெளியே போகும்போது வீட்டு வாசல்லையே உட்காந்துட்டு விளையாடிட்டு சரிம்மா போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்ச அந்த ஒரு பையன் அம்மா போனதுக்கு அப்புறமா திரும்ப வீட்டுக்குள்ளே வர்றான். திரும்ப வீட்டுக்குள்ளே வந்து தொட்டில இருக்கிற அந்த ஒரு குழந்தைய பார்க்குறான். பார்த்து அந்த ஒரு குழந்தையோட பக்கத்தில் எட்டி பார்க்குறான். எட்டி பார்க்கும்போது அந்த ஒரு குழந்தை க்யூட்டாக தூங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த ஒரு குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தையோட காதை லைட்டாக பிடிச்சி திருகுறான். விளையாட்டாக தான் திருக்கிக்கிட்டு இருந்திருப்பான் அப்படின்னு தான் நீங்களும் யோசிக்கிறீங்க. திருகுறான். திருகும்போது அந்த ஒரு குழந்தை அழுக ஆரம்பிக்குது. அந்த ஒரு அழுகையை சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த ஒரு குழந்தை அழுகிறத பார்த்த அவன் அந்த ஒரு குழந்தையோட கன்னத்தை கிள்ள ஆரம்பிக்கிறான். உடம்புல அங்கே இங்கேன்னு கிள்ள ஆரம்பிக்கிறான், காயப்படுத்த ஆரம்பிக்கிறான். அப்போ இந்த ஒரு குழந்தை தூக்கத்துல இருந்து முழிச்சு அழுக ஆரம்பிக்குது. அழுதுகிட்டே இருக்கு. அப்படி அழுதுகிட்டே இருக்கும்போது இந்த ஒரு பையன் அந்த ஒரு குழந்தைய அங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டு அவனோட வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு தோட்டத்துக்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது திரும்ப அந்த ஒரு குழந்தையோட உடம்ப கிள்றது கீறுறதுன்னு அந்த ஒரு குழந்தைய அழுக விட்டுட்டு இவன் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே அந்த ஒரு குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு பையனுக்கு என்ன தோணுச்சுன்னே தெரியல. அந்த ஒரு குழந்தைய அங்கே வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு செங்கலை எடுத்து அந்த ஒரு குழந்தையோட மண்டையிலேயே அடித்து கொலை பண்ணியிருக்கான். மண்டையில் அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது மண்டை வெடித்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருக்கு. ரத்தம் வந்ததை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்த அவன் திரும்பவும் போட்டு அடிச்சிருக்கான். மூளையே வெளியே வந்துருச்சு அப்படின்னு ரிப்போர்ட்லலாம் எழுதப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஒரு குழந்தை இறந்துருச்சு. இறந்து போன அந்த ஒரு குழந்தைய என்ன பண்ணலான்னு தெரியாத அவன் அங்கேயே ஒரு குழியை தோண்டி அந்த ஒரு குழந்தைய புதைச்சி வச்சுட்டான். இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி அவனோட வீட்டு வாசல்ல வந்து திரும்ப அந்த ஒரு உடஞ்ச டாயை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான். இப்போ அவங்களோட அம்மா வெளியே போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து குழந்தைய தேடி பார்க்குறாங்க. தேடி பார்க்கும்போது குழந்தைய காணோம்.
அதுக்கப்புறமா அவங்களோட மகன்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இங்க இருந்த குழந்தை எங்க, அத்தையோட மகள் எங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கேட்கும்போது ஃபர்ஸ்ட் அவன் முழிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் அதட்டி கேட்கும்போது நான் தான் அவங்கள ஒளிச்சு வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்போ அவங்களோட அம்மா, விளையாடுறியா நீ, அது ஒரு சின்ன குழந்தை, அதை போயிட்டு எங்கேயாச்சும் ஒளிச்சு வைக்கிறதா, வா ஏதாச்சும் பூச்சி கடிச்சிட போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு பையன் சரி நான் ஒளிச்சு வச்சிருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு வீட்டோட வெளியே அந்த ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போயிட்டு ஒரு மரம் பக்கமா கையை நீட்டு அங்கதான் குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்றான். அம்மா அந்த மரம் பக்கமா போயிட்டு பாக்குறாங்க, குழந்தை இல்லை. அதுக்கப்புறமா விளையாடாத, இங்கெல்லாம் குழந்தைய வச்சிருச்சேன்னா ஏதாச்சும் பூச்சி கடிச்சு குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிர போகுது, விளையாடாம எங்க இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அதட்டி இருக்காங்க. அப்போ கீழே கையை காட்டி இந்த மண்ணுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ அந்த ஒரு அம்மாவுக்குமே ஷாக்கு, பதறி போய் அந்த மண்ணை புதைச்சிருக்கிற இடத்த தோண்டி பார்க்குறாங்க. உள்ள தலை சிதைந்தபடியா குழந்தை இருக்கு. இப்போ அவங்களோட அம்மா அந்த ஒரு பையனை துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க சொல்லலாம் இப்போ அடிக்கிறாங்க தானே, அதுதான் அவனோட சைக்கோ கொலைகாரனா மாத்திருக்கணும். இல்லை, துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவனோட அப்பாவுமே கூட வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்களோட அம்மா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு பையனை கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களோட அம்மா சொன்ன ஒரு விஷயம்தான், இவனை ஏதாச்சும் பண்ணணும், நம்ம டாக்டர் கிட்டயாச்சும் கூட்டிட்டு போகணும், அப்படின்னா போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு அவங்களோட அம்மா ரெடி ஆயிட்டாங்க. ஆனா அப்பா சொன்ன ஒரு விஷயம்தான், அவன் என்னோட மகன், என்ன இருந்தாலும் நம்மளோட குழந்தை, அவனோட ஃப்யூச்சர் பாதிக்கப்படும். ஸோ இந்த ஒரு விஷயத்த நம்ம இப்படியே விட்டுறலாம், யாருக்கும் இந்த ஒரு விஷயம் தெரிய வேணாம் அப்படின்னு அப்படியே கொஞ்ச நாள் மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஒரு அத்தை ஒரு நாள் குழந்தைய பார்க்கலான்னு வரும்போது என்னோட குழந்தை எங்க அப்படின்னு ஆசையா கேட்குறாங்க. அப்போ அவங்களோட அம்மா அழுதுகிட்டு அவங்களோட காலில் விழுந்துடுறாங்க. காலில் விழுந்து எங்களை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களோட அப்பாவுமே கூட என்னை மன்னிச்சிரு, இந்த ஒரு செயலுக்கு நானும் உடந்ததான், ஏன்னா நான் இது வரைக்குமே என்னோட மகனை பற்றி யாருக்கும் வெளியே சொல்லலை, நீயுமே கூட சொல்லாத, என்னோட மகனோட ஃப்யூச்சரே ஸ்பாயில் ஆயிரும் அப்படின்னு இந்த ஒரு அப்பாவுமே கூட அழுக ஆரம்பிக்கிறாரு. அப்போது அந்த ஒரு அத்தை எப்படி மனம் மாறினாங்கன்னு தெரியலை, இது வரைக்குமே தெரியலை. ஸோ அவங்களுமே கூட சரி ஓகே அப்படின்னு விட ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகேன்னு அப்படியே விட்டுறல, கதறி அழுது அவங்களோட மகளை நினச்சி அதுக்கப்புறமா இந்த ஒரு விஷயத்த அப்படியே விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் இந்த ஒரு பையனோட சைக்கோத்தனத்தை இன்னும் அதிகமாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து இவங்க மறைச்சி வச்சதுக்கு அப்புறமா ஒரு எட்டு மாதங்கள் கழிச்சு இவனோட அம்மா ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க.
அதாவது ரெண்டாவது குழந்தைக்கு இந்த ஒரு குடும்பம் தயாராகுது. ஸோ ப்ரெக்னென்ட் ஆகி பத்து மாசத்துல அந்த ஒரு குழந்தை பிறந்துருச்சு. ஆனாலுமே கூட இந்த ஒரு அம்மாவுக்கு இவன் மேலே எப்பவுமே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த ஒரு பையனுக்கு ஒரு தங்கச்சி பாப்பா அழகா பிறந்திருக்கு. அப்பப்போ இவன் கூட விளையாடுறது, அப்பப்போ அம்மாவோட கண் பார்வைக்கு பக்கத்திலேயே இருந்து ஏதேதோ பண்றது, விளையாடுறதுன்னு இருந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் இந்த ஒரு அம்மா அசந்து தூங்கியிருக்காங்க. அப்பவுமே கூட கொஞ்சம் கொஞ்சம் எந்திரிச்சு பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்களோட குழந்தை சேஃபாக இருக்கா, முக்கியமாக இவன்கிட்ட இருந்து சேஃபாக இருக்கா அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஒரு நாள் இந்த குழந்தை அழுகிற ஒரு குட்டியான சத்தத்தை கேட்டு இந்த ஒரு அம்மா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பால் குடிக்கலாம், அதாவது பால் கொடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ பால் கொடுக்கலான்னு ட்ரை பண்ணும்போது அந்த ஒரு குழந்தை பாலை குடிக்கலை. அதுக்கப்புறமா இந்த ஒரு குழந்தைய தட்டி எந்திரிக்க வைக்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஒரு குழந்தை எந்திரிக்கலை. அதுக்கப்புறமா பக்கத்தில் இருந்த அந்த ஒரு குழந்தையோட அண்ணன், அதாவது அந்த ஒரு சைக்கோ கில்லர் இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட கேட்குறாங்க, நீ என்ன பண்ண, உண்மையை சொல்லு, என்னோட குழந்தைய என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது இந்த ஒரு அம்மா ஷாக் ஆகுறாங்க. அந்த ஒரு பையன் சொன்ன விஷயத்த கேட்டு, நான் அவளை களத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு இந்த ஒரு பையன் விளையாட்டுத்தனமாக சொல்லியிருக்கான். போட்டு அந்த அடி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடிச்ச அடியில அவனுக்கு மூச்சே திணறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்பாவுமே கூட சேர்ந்து அடி அடின்னு அடிச்சிருக்காரு. அப்போ இவன் கத்துன கத்துல ஊருக்குள்ள உள்ள எல்லாருமே வந்து இந்த ஒரு வீட்டை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு சம்பவம் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களோட சேர்த்து இந்த ஒரு சம்பவமும் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. அப்போ இந்த ஒரு அப்பா என்னதான் போட்டு அடிச்சாலும் இந்த ஒரு மகன் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நான் வேணும்னு பண்ணலையே, நான் விளையாட்டா தானே பண்ணேன், ஏன் என்ன போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு தான் இந்த ஒரு பையன் அழுகவே செஞ்சிருக்கான். அதுக்கப்புறமா ஊருக்குள்ள சுத்தி இருக்கிற எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் தான், இப்பவே உங்களோட மகனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருங்க, இல்லைன்னா இன் ஃபியூச்சர் இது எங்களோட குழந்தைய கூட பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கையாளுறாங்க. ஆனா அப்பா சொன்ன ஒரு விஷயம் தான், இல்லை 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 இல்லை, இது என்னோட மகன், அவனோட எதிர்காலமே பாலா போயிடும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்லலாம் போவேணாம் ப்ளீஸ் அப்படின்னு எல்லாட்டையும் கெஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு வில்லேஜில் சேர்ந்த எல்லா மக்களும் சரி அப்படின்னு ஒதுங்கி போயிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு அப்பாவுக்கோ நெஞ்சுக்குள்ள ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. கொஞ்சம் காலம் போகுது. கொஞ்சம் காலம் கடந்து போகும்போது தேவி அப்படின்னு சொல்ற ஒரு கேரக்டர் இந்த ஒரு கதைக்குள்ள வருது. ஊருக்குள்ள தேவி அப்படின்னு சொல்லப்படுற இன்னொரு அம்மாவும் இருந்திருக்காங்க. அந்த ஒரு அம்மா அவங்களோட குழந்தைய ஒரு நாள் நர்சரியில விட்டுட்டு, அதாவது தூங்கிட்டு இருக்காங்க, இவங்க வயல் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நர்சரியில விட்டுட்டு இவங்க வயல் வேலைக்கு போயிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு நர்சரியில் டீச்சரும் குழந்தையும் மட்டும்தான் இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் போகுது, அந்த ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டே இருக்கு. டீச்சருமே கூட அவங்க கூட விளையாடிக்கிட்டு இருக்காங்க. டீச்சர் கொஞ்ச நேரம் போயிட்டு வாஷ்ரூம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி போகும்போது இந்த ஒரு குழந்தைய காணோம். காணாம போன இந்த ஒரு குழந்தைய அந்த ஒரு டீச்சர் வந்து ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டே இருக்காங்க. தேடி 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 எங்கவுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா வயலுக்கு வேலைக்கு போன இந்த ஒரு தேவி திரும்ப வந்து அவங்களோட குழந்தை எங்க அப்படின்னு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு குழந்தைய காணோம் அப்படின்னு தெரிஞ்சதும் பதறி போன தேவி அங்க இங்க இங்க அங்கன்னு ஊரு முழுக்க தேடுறாங்க. இப்போ அந்த ஒரு குட்டி வில்லேஜ்ல இருக்கிற அந்த சின்ன சின்ன பசங்க கூட எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. எல்லா குடும்பங்கள்லையுமே இந்த ஒரு பதட்டம் நிலவுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் இல்லை எல்லாருமே ஊருக்குள்ள எல்லாமே தேட ஆரம்பிக்கிறாங்க, எங்க இந்த ஒரு குழந்தை அப்படின்னு. அப்படி இருக்கும்போது தேவிக்கு ஆள் மனசுல ஒரு சின்ன டவுட் இருந்திருக்கு. இவன் தான் கடத்திட்டு போயிருக்கணும், இவன் தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் இருந்திருக்கு. அந்த ஒரு டவுட்டை கன்ஃபார்ம் செய்கிற விதமாக இவங்க அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட அம்மாவை கூப்பிட்டு, உங்களோட மகனை கூப்பிடுங்க, என்னோட குழந்தைய காணோம், கண்டிப்பாக அவன் தான் என்னோட குழந்தைய ஏதாச்சும் பண்ணியிருக்கணும், ப்ளீஸ் கூப்பிடுங்க அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அதை கேட்ட அந்த ஒரு அம்மா அவங்களோட மகனை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நீ அந்த ஒரு குழந்தைய ஏதாச்சும் பண்ணியா அப்படின்னு. அந்த ஒரு குழந்தை எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஒரு குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஒரு குழந்தைய எங்க வச்சிருக்க அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு கேள்வியும் மாறும்போது இந்த ஒரு பையனோட முகம் ஒரு மாதிரி க்ரீப்பியாக சிரிப்போடையும் கோவத்தோடையும் தெரிகிற மாதிரியே இருக்குது. அதாவது ஒவ்வொரு கேள்விக்கும் இவனோட மூஞ்சி டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா கடைசியாக ஒரு கேள்வி கேட்டதுக்கப்புறம் நான் தான் அந்த ஒரு குழந்தைய வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். சொல்லிட்டு இப்போ அந்த ஒரு தேவி அப்படின்னு சொல்லப்படுற அம்மா கேட்குறாங்க, எங்கே என்னோட குழந்தைய வச்சிருக்க, ப்ளீஸ் என் கிட்ட கொடுத்துடு அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு இடத்துக்கு கூட்டி போயிருக்கான். இன்னொரு வயலுக்கு கூப்பிட்டு போயிருக்கான். அந்த ஒரு வயலில் ஒரு இடத்த காட்டி இங்கே தான் அந்த ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இப்போ எல்லாரும் சேர்ந்து போய் அந்த ஒரு குழந்தைய அந்த ஒரு இடத்துல தேடுறாங்க. ஆனால் அந்த ஒரு குழந்தை இல்லை. ஆனால் அவங்களோட அம்மா மட்டும் அந்த ஒரு இடத்த தோண்டி பார்க்குறாங்க. தோண்டி பார்க்கும்போது தலை சிதைந்தபடியா இந்த ஒரு குழந்தையோட பிணம் எல்லாரோட கைக்கும் கிடைக்கிது. இப்போ அவங்களோட அம்மா துரத்தி துரத்தி இந்த ஒரு பையனை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தேவியோ அவங்களோட மனசை திடப்படுத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் நின்று, நான் அப்பவே சொன்னேன் இல்லையா, இந்த ஊரில் உள்ள எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, இந்த ஒரு பையனை போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலான்னு, நீங்கள் பண்ணலை, அப்படி பண்ணியிருந்தா இப்போ என்னோட குழந்தையாச்சும் உயிரோடு இருந்திருக்கும் இல்லையா, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு மாதிரி கவலையோட ஏற்றுக்கவும் முடியாமல் அந்த ஒரு அம்மா கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி கேட்டதும் அந்த ஒரு அம்மாவோ ஒன்றுமே பேசாமல் அந்த ஒரு இடத்துல நின்று கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் போகி இந்த ஒரு பையனை ஒரு இடத்துல கட்டி வச்சு இவங்களோட அப்பா அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா கட்டி வச்சிருந்த அந்த ஒரு பையனை யாருக்குமே தெரியாமல் அந்த ஒரு வில்லேஜில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து போலீஸுக்கு கால் பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் போலீஸ் அந்த ஒரு சம்பவத்தை கேட்டு இந்த ஒரு ஊருக்குள்ளே வர்றாங்க. ஊருக்குள்ளே வரும்போது எல்லாரோட முகமும் வாடி போயிருக்கு, எல்லாரோட முகத்துலையும் ஒரு பயமும் இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது மூணு குழந்தைகளை கொடூரமாக கொலை பண்ண ஒரு சைக்கோ கில்லரை தான் இந்த ஒரு போலீஸ் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு பையன் கிட்ட என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பசியில இருந்த அந்த ஒரு பையன் தான் டீயும் பிஸ்கெட்டும் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா டீயையும் பிஸ்கெட்டையும் கொடுத்தனாலேயே இவர் கேட்கறது நல்ல விஷயம் தானே, இவர் என்னோட கேட்ட சாப்பாடையும் வாங்கி கொடுத்தாரு தானே அப்படிங்கிற ஒரு சிறுபிள்ளைத்தனமாக தான் இந்த ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். இதை கேட்ட போலீஸுக்கு ஒரு நிமிஷம் ஷாக். நின்று அவரோட ஷாக்கை எப்படி காட்டுறது எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா இந்த ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கோர்ட் முன்னாடி போய் நிறுத்துறாங்க. கோர்ட் முன்னாடி நீ தான் கொலை பண்ணியா அப்படின்னு கேட்கும்போது சிரிச்சுக்கிட்டே விளையாட்டா ஆமான்னு சொல்லியிருக்கான். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அவனுக்கு சின்ன வயசுலேருந்து விளையாட்டுனா என்ன, சீரியஸ்னா என்ன அப்படின்னு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறதுனால அவன் அந்த ஒரு கொலையையுமே கூட அந்த ஒரு கொலைகளையுமே கூட ஒரு விளையாட்டாக தான் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கான். அதனால சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தினாலேயே தான் கோர்ட்டில் கேட்கும்போது நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லியிருக்கான். இதை கேட்ட ஜட்ஜுக்குமே ஷாக் ஆகி அதுக்கப்புறமா இந்த ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ளே போட்டிருக்காங்க. அதாவது சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்குள்ளே போட்டிருக்காங்க. ரெண்டு வருஷத்துல இந்த ஒரு பையன் வெளியேயுமே வந்திருக்கான். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு பையன் ஜெயிலில் இருக்கும்போது டாக்டர்ஸ்லாம் இவனை செக்அப் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவனுக்கு ஆக்சுவலா என்ன பிரச்சனை அப்படிங்கிறதே வெளியே வருது. அப்போ இவனோட மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ண அந்த ஒரு டாக்டர் சொன்ன விஷயம்தான் இவனுக்கு கண்டக்ட் டிஸார்டர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டிஸார்டர் இருந்திருக்கு. இந்த ஒரு டிஸார்டர் மூலியமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா எது சரி எது தப்புன்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மென்டலி இல்னஸ் ஆகக்கூடிய ஒரு நோயாக தான் இந்த ஒரு நோய் இருந்திருக்கு. அதனால தான் இந்த ஒரு பையன் விளையாட்டுத்தனமாக நிறைய குழந்தைகளை கொலை பண்ணியிருக்கான். அதனால சந்தோஷம் அடைஞ்சிருக்கான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் அவனை எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷப்படுத்துதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அடுத்து அவன் பண்ண போற அதே விஷயம் இன்னும் கொடூரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதாவது அவன் ஒரு கொலை பண்ணி அது மூலியமா எவ்வளோ சந்தோஷப்படுறானோ அதே மாதிரி இன்னொரு கொலையை பண்றதுக்கு அந்த ஒரு சந்தோஷம் தூண்டும். அது மூலியமா அவன் அடுத்த கொலையை இன்னும் கொடூரமாக பண்ணுவான் அப்படின்னு தான் டாக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது தான் இந்த மாதிரி குழந்தைங்களை கொலை பண்ண பிளான் பண்ணியிருக்கான். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவனை விட பலவீனமான ஆளுங்களை தான் இவன் தேடி தேடி போய் கொலை பண்ணியிருக்கான். ஏன்னா அவனை விட பெரியவங்களை கொலை பண்ண ட்ரை பண்ணான்னா அதில் சந்தோஷம் இருக்காது, அவனுக்கு பயம் மட்டும்தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால பலவீனமான குழந்தைங்களை கூப்பிட்டு போய் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா அது மூலியமாக வந்த சந்தோஷத்தினால அடுத்தடுத்து கொலைகள் பண்ண ஆரம்பிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டிசார்டரை நீங்கள் க்யூர் பண்ணலைன்னா பெரியவன் ஆனதுக்கப்புறம் ஒரு சீரியல் கில்லராக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டாக்டர் சொல்கிறாங்க. அந்த பயத்தில் எனக்கே வேர்த்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பையனை ஜூவினலில் வச்சுருக்காங்க. ரெண்டு வருஷம் கடந்து இந்த ஒரு பையன் வெளியே வர்றான். அதுக்கப்புறமா இவன் எங்கே இருக்கான், என்னாச்சு, என்ன ரிப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத போலீஸ் வெளிப்படுத்த தயாராக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கப்புறமும் இதெல்லாம் வெளிப்படுத்தணும்னா அவனோட வாழ்க்கையில் ஏதாச்சும் பாதிப்பு வந்துடும் அப்படின்னு நினச்ச அந்த ஒரு போலீஸ் இவனோட ரிப்போர்ட் எதையுமே அந்த ஒரு ஜுவினல்ல இருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா தேடி பார்க்கவோ வெளியே விடவோ ஆரம்பிக்கலை. அதனால தான் நாம் இப்போ வரைக்குமே அவனோட பேரை கூட சொல்லாமல் இந்த ஒரு கதையை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ கதையை பார்க்குற நீங்களுமே கூட யோசிச்சு பாருங்களேன். மூணு பச்சை குழந்தைங்களோட தலையில கல்லாலேயே அடித்து மூளை வெளியே வர்ற அளவுக்கு அடிச்சிருப்பான்னா அந்த ஒரு பையனோட டிஸார்டர் எவ்வளோ மோசமாக இருந்திருக்கும். அது மூலியமாக பாதிக்கப்பட்ட அந்த மூணு குழந்தைங்களோட வலி எப்படி இருந்திருக்கும், அந்த மூணு குழந்தைங்களை இழந்த அந்த அம்மாங்களோட வலி எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு மூணு விஷயங்கள், மூணு வலிகள், இன்னும் ஒரே ஒரு ஆளோட சந்தோஷம். அந்த ஒரு பையன் அந்த கொலைகள் மூலியமாக சந்தோஷம் அடைந்தது அந்த ஒரு பையன் மட்டும்தான். ஆனால் கவலை அடைந்தது பல பேர், காயமடைந்தது மூணு குழந்தைங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி கதைகள் கேட்கும்போது உங்களுக்குமே கூட வீட்டில் உள்ள ஒவ்வொரு சின்ன பையன்கிட்ட இருந்தும் சின்ன சின்ன குழந்தைய பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோணலாம். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி நீங்கள் ஸ்பைடர் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சொடலை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கேரக்டர் வந்திருக்கும். ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் அழுகிறத பார்த்து அவன் மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போது அவர் சொல்கிற ஒரு விஷயம்தான், எனக்குள்ள அறுபது சதவீதம் இருக்கிற இந்த ஒரு டிசார்டர் எல்லாருக்குள்ளேயும் ஆறு சதவீதம் இருக்குது. அதை முத்த விட்டீங்கன்னா இந்த வீடே, அதாவது இந்த நாடே ஒரு சுடுகாடு ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல படத்திலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு பையனுக்குமே கூட அந்த ஒரு டிசார்டர் அறுபது பர்சன்ட் இருந்திருக்கலாம். எல்லா மனுஷனுக்குமே இந்த ஒரு டிசார்டர் ஒரு ஆறு பர்சன்டாச்சும் இருக்குமா இருந்தா ஒரு நாடே சுடுகாடு ஆயிரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கொடூர செயலை செஞ்ச ஒரு சீரியல் கில்லர், ஒரு சைக்கோ கில்லர், ஒரு யங்கர் சைக்கோ கில்லரோட கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இப்போ வாங்க பேசலாம். ஒரு சின்ன வில்லேஜ், மூணு குழந்தைங்க, ஒரு சின்ன பையன், அவனோட மனநிலை ரொம்பவுமே பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால் அவன் என்ன செஞ்சான்? அந்த மூணு குழந்தைங்களுக்கு என்ன ஆச்சு? கொடூரமாக கொலை பண்ண சொல்லப்பட்டதா பல இடங்களில் பேசினாலும் அந்த கொடூரமான கொலையெல்லாம் எப்படி நடந்தது? யார் பண்ணியிருப்பா? சின்ன வயசு பையன்தான் பண்ணியிருப்பானா, இல்லைன்னா வேற யாராச்சும் பண்ணிட்டு இவனுக்கு மனநிலை பாதிப்பு இருக்கிறனால இவன் மேலே பழிய போட்டிருப்பாங்களா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இந்த கதைக்குள்ளே இருக்குது. தொடர்ந்து பேசலாம்.